வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆணின் பிறப்புறுப்பு பகுதியை பாதிக்கும் ஆர்.ஜி.எஸ் என்னும் புதிய நோய் எச்சரிக்கை. நமது உணவு பழக்க வழக்கங்கள் மட்டுமன்றி அன்றாட வேலைப்பாடுகள், நமது சில தவறான குணாதிசயங்கள் கூட நமது உடலையும் உடல் உறுப்புகளையும் பாதிக்கும் என்பதை நாம் மறந்திருக்கிறோம். பொதுவாக புகை, மது, மாது போன்ற பழக்க வழக்கங்களின் காரணமாக தான் உடலுக்கு தீய பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று நாம் அறிந்து வைத்திருந்தோம். அதிலும் தகாத உறவினால் தான் பெரும்பாலும் பிறப்புறுப்பை பாதிக்கும் பால்வினை நோய் ஏற்படும் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சியில் உலக அளவில் ஆண்களுக்கு மத்தியில் ஆர்.ஜி.எஸ் என்னும் பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனை பரவி வருகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. இனி ஆர்.ஜி.எஸ் என்றால் என்ன, எதனால் இந்த பிறப்புறுப்பு பாதிப்பு ஆண்களுக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கலாம். ஆர்.ஜி.எஸ் ஆர்.ஜி.எஸ் என்பது Restless Genital Disorder. ஆர்.ஜி.எஸ் என்றால் என்ன? பொதுவாகவே உணர்ச்சி மேலோங்குகிறது எனில் அதற்கான தூண்டுதல் அல்லது சூழல் ஏற்பட வேண்டும். அவ்வாறு ஏற்பட்டால்தான் ஆண்களுக்கு ஆண்குறி விரைப்படையும். ஆனால் அது போன்ற எந்த காரணமும் இன்றி விரைப்படைவதை தான் ரெஸ்ட்லெஸ் ஜெனிட்டிக்கல் டிசார்டர் என்று கூறுகின்றனர். பெண்களுக்கு ஏற்படும் ஒன்று. இது போன்ற எந்த ஒரு உடல் சார்ந்த அல்லது வேறு காரணங்கள் ஏதுமின்றி பெண்களுக்கு தான் உச்சம் அடையும் தன்மை ஏற்படும். உடலின் வேட்கை அதிகரிப்பதனால் ஏற்படும் உணர்ச்சியின் வெளிப்பாடு இது. ஆர்ஜிஎஸ்ஸின் அறிகுறி. எந்த ஒரு காரணமும் இன்றி உங்களது பிறப்புறுப்பு பகுதியில் அதிக உணர்ச்சி வெளிப்பாடு அல்லது விரைத்தல் போன்றவை ஆர்.ஜி.எஸ் தாக்கம் இருப்பதற்கான அறிகுறிகள் என்று மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தெற்கு இல்லினாய்ஸ் பல்கலைக்கழகம். இது போன்ற ஒரு பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனை பரவலாக ஆண்களுக்கு மத்தியில் பரவி வருகிறது என்று தெற்கு இல்லினாய்ஸ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தான் கண்டறிந்துள்ளனர். சுய இன்பம் காரணமா? இது போன்ற எந்த ஒரு காரணமும் இன்றி உணர்ச்சி மேலோங்குவதற்கு சுய இன்பம் ஒரு காரணமாக கூறப்படுகிறது. உணர்ச்சிகள் இயற்கையாக ஏற்பட வேண்டியது, அதை தாங்களாக எழுப்பிவிட முயற்சிக்கும் போது இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆண்குறி நரம்புகள் பாதிப்பு. ஆண்குறியில் உணர்ச்சி சம்பந்தப்பட்ட நரம்புகள் இது போன்று எந்த காரணமும் இன்றி அடிக்கடி உணர்ச்சி அடைவதால் அந்த நரம்பு பகுதிகளில் பாதிப்பு ஏற்படலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். உடல் நல பாதிப்புகள். ஆர்.ஜி.எஸ் பிரச்சனையால் மன அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மன அழுத்தம் அதிகரித்தல் அல்லது தொடர்ந்து இருத்தல் ஆண்மையை குறைக்கும் அபாயம் இருக்கிறது.
இல் வாழ்க்கையை பாதிக்கும் மற்றும் இது போன்ற ஆண்குறி உணர்ச்சி அடைவதால் இல் வாழ்க்கை பாதிப்படையலாம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இது உங்கள் மீது ஒரு தவறான மதிப்பை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆர்ஜிஎஸ்ஸிற்கான தீர்வு. நரம்பியல் கட்டுப்படுத்தும் முறையில் மருந்துகள் இதற்கு தீர்வளிக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறியிருக்கின்றனர். ஆயினும் இந்த பிரச்சனை பிறப்புறுப்பு சார்ந்து இருப்பதால் இதற்கென தனி மருந்துகள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.